புருஷனுக்கு போட்ட மந்திரம் பாண்டியனுக்கு எதிராக மாறுற சரவணன், கதிரன் ராஜினுடைய காதலுக்கு தூது போகிற மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் கதிரை அடித்ததுனால அண்ணன் தம்பிகள் சமாதானப்படுத்துகிற விதமாக கதிர்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு எல்லாருமே மொட்டை மாடியில் தூங்கிடுறாங்க. சரவணன் வருவார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்ப்போட தங்கமயில் ரூமில் காத்துட்ருக்குறாங்க. பட் ரொம்ப நேரம் ஆகியும் சரவணன் வராததுனால தங்கமயில் மாடியில் போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே சரவணன் தன்னுடைய தம்பிகளோட தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தங்கமயில் சரவணனை எழுப்புறாங்க. ஆனால் சரவணன் அசந்து தூங்குனதுனால தங்கமயில் ஏமாற்றத்தோட கீழே போயிட்டு புலம்பிக்கிறாங்க. அத்தோட தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. பட் பாக்கியம் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா கோமதி காலையிலேயே எழுந்து வந்து பார்த்தா தங்கமயில் எழுந்திருக்கவே இல்லை, எந்த வேலையும் பார்க்கவும் இல்லை. இந்த மாதிரி அடுப்பாங்கரையில் வேலை பார்க்குறதுக்கு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ராஜியன் மீனா எழுந்து ஒரே நேரத்தில் கிச்சனுக்கு வராங்க. நீங்கள் என்ன ரெண்டு பேருமே சேர்ந்து வரீங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. அதுக்கு ராஜி, மீனாவும் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா தான் ஒரே ரூமில் தூங்கணும் இந்த மாதிரி சொன்ன நிலையில் மாடியில் அண்ணன் தம்பிங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கோமதி கிட்ட சொல்கிறாங்க. உடனே கோமதி, அப்படின்னா தங்கமயில் ஏன் இன்னும் எழுந்திருக்கலை அப்படிங்கிற மாதிரியா ரூமில் போயிட்டு பார்க்குறாங்க. தங்கமயில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கோமதி எழுப்பி என்னாச்சு, உடம்பு எதனா சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயில் அதெல்லாம் ஒன்றும் இல்லாத கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் தூக்கமாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோமதி, சரி நீ தூங்கி ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சரவணன் கீழே வந்ததும் தங்கமயில் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவர் எழுப்புறாரு. ஆனால் தங்கமயில் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படியாச்சும் சரவணன் மாமாவை இனி இந்த மாதிரி மாடியில் போயிட்டு படுக்காதபடி பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அதன்படி தங்கமயில், நைட்டு நீங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால நான் சரியாக தூங்கவே இல்லை, அதனால் எனக்கு தூக்கமாக வருது அப்படிங்கிற மாதிரியா பேச்ச ஆரம்பிக்கும்போது சரவணன், அப்படின்னா நீ படுத்து தூங்கு, நான் வெளியில் போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாரு. இதை பார்த்ததும் சரவணன் மேலே பயங்கரமாக தங்கமயில் கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் பாக்கியம் கால் பண்ணி தங்கமயில் கிட்ட பேசும்போது, இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, நீ மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு ஹனிமூன் போயிட்டு வா, எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு தூபம் போட்டு எப்படியாச்சும் ஹனிமூனுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அதன்படி தங்கமயிலோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக பாண்டியன் கிட்ட வாக்குவாதத்தில் சரவணன் ஈடுபட்டு பொண்டாட்டியோட ஆசையை நிறைவேற்ற போகிறாரு. இதுக்கிடையில் ராஜி மீனா ஒன்றா தூங்கும்போது ராஜி கதிரை பற்றி பேசின நிலையில் ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத மீனா புரிஞ்சுக்கிறாங்க. அதன்படி இவங்க காதல் ஒன்று சேரணும், ஸோ இவங்க மனம் ஒத்த தம்பதிகளாக வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மீனா அவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்கிற பொறுப்பாக இருந்து அவங்க தூதும் போகிறாங்க.
இதை தொடர்ந்து கதிரன் ராஜினுடைய காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக காட்டப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் இந்த சீரியல் வந்துட்டு பயங்கர சுறுசுறுப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.